தென்பகுதி அப்படின்னு சொல்லும்போது முழுக்க முழுக்க பனைகள் சூழக்கூடிய இடங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கே தான் அது வந்து தோன்றியது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அதனுடைய எல்லா சாதனங்களும் பனையிலிருந்து எடுக்கப்பட்டது தான். ஆகவே இந்த பகுதியிலிருந்து தான் அந்த இசை தோன்றியது. ரெண்டாவது, குலதெய்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இது தென்பகுதி. இங்கே தான் வந்து மிக அதிகமாக குலதெய்வ வழிபாடு நிறைய இருக்கக்கூடிய இடம் இதுதான். அதனால் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது என்கிறதுல இந்த வில்லுப்பாட்டு மிக முக்கியமாக இடம்பெறுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் தென்பகுதியை தாண்டி இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் கோயில் வழிபாடுகள் பூரா மேளம் அடிப்பாங்க. பம்பை மேளங்கள் தான் குறிப்பாக காலையிலேருந்து மறுநாள் 2 நாள் அந்த கடையில் அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றி அவங்க குதூகலிக்கிற அந்த கடைசி கட்டம் வரைக்கும் மேளங்கள் தான் முழங்கும். ஆனால் நீங்கள் தென்பகுதியில் போய் பாருங்கள், அவங்க கோயில் கொடை விழாக்களில் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் வில்லு தான். ஒரு மேடை போட்டிருப்பாங்க. அந்த மேடையில் எந்த நேரமும் வில்லு முழங்கிக்கிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னால், வில்லைத்தான் அவங்க பிரதானமாக வச்சுருந்தாங்க. மேளம் அங்கே செல்லுபடி ஆகாது. இப்போ நான்லாம் அங்கே போயிருக்கேன். போயாச்சு அப்படின்னு சொன்னால், வெளியூர்லேருந்தால் வந்தவங்கெல்லாம் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், வந்தவொடனே கோயிலை சுற்றி பார்த்துட்டு இந்த பெருமாள் கோயிலில் யானை எங்கே இருக்குன்னு கேட்ட மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு வில்லு எங்கே, வில்லு எங்கே படிக்காங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. வெளியூர்லேருந்து வந்தவங்க பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் இருப்பான், பெரிய அதிகாரி இருப்பான், அங்கெல்லாம் இருப்பாங்க. வந்த உடனே சுற்றி பார்த்துட்டு வில்லு எங்கே அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வில்லு இல்லை அப்படின்னு சொன்னால் தென்பகுதியில் கொடை கிடையாது. இது பின்னாடி இது மற்ற இடங்களுக்கு இது எப்படி பரவிச்சு அப்படின்னு சொன்னால், மற்ற இடங்களில் அங்கங்கே இருக்கக்கூடிய இந்த நிறுவனமயமாக்கப்பட்ட கோயில்களில் இந்த புதுமையை அவங்க எத்தனை நாள் பரதநாட்டியமும் இதுவும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது புதுசாக பண்ணணுமே அப்படின்னா, ஒரு சிறந்த ஒரு பாடகர் இருக்கார் தென்பகுதியில், பிச்சைக்குட்டி, ரொம்ப அருமையாக படிப்பார், செவல்குளம் தங்கையா, நல்ல புராணம் படிக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு படிக்க வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு முழுக்க இந்த வில்லுப்பாட்டு என்பது நிறுவனமயமாக்கப்பட்ட பெருமாள் கோயிலில், சிவன் கோயிலில் அங்கெல்லாம் வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆதீனங்கள், பெரும்பாலும் ஆதீனங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் நிறைய போய் படித்தாங்க. அவங்க அந்த அது சம்மந்தப்பட்ட எல்லா வரலாறும், அது பெரிய புராணமாக இருக்கட்டும், இல்லை சிவபுராணமாக இருக்கட்டும், எதையுமே எல்லாத்தையுமே அவங்க கரைச்சி குடித்தவங்க அவங்கெல்லாம். அதனால் இவங்கெல்லாம் படித்தவங்கெல்லாம் வில்லுப்பாட்டை கையில் எடுத்த உடனே அது மற்ற இடங்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க பரவிச்சு.